தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்களை தலைமைச் செயலகத்தில் நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை வழங்கினார். தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் மற்றும் ஜாக் டஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் ரா தாஸ் அவர்கள் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். இதில் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள அவர்கள் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றிட 100% வாக்குகளை அளிக்க வேண்டும் என்றும், பொதுமக்கள் 100% வாக்களிக்க விழிப்புணர்வு அளித்து வரும் அரசு ஆசிரியர் அரசு ஊழியர்கள் 100% வாக்குகள் அளிக்கும் வகையில் போர்க்கால அடிப்படையில் அளித்திட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இதனை அந்தந்த மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் மற்றும் உதவி தேர்தல் அலுவலர்கள் கண்காணிப்பு செய்ய வேண்டும். இன்று இருக்கும் தொழில்நுட்ப வசதிகள் பயன்படுத்தி தேர்தல் பணி தபால் ஓட்டு மற்றும் EDC அளித்திட வழிவகை செய்திட வேண்டும். தற்போது ஊழியர்கள் அலக்கழிக்கும் நிலை உள்ளது. எனவே சிறப்பு முகாம்கள் மேலும் ஒரு நாள் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு உத்தரவிட்டுள்ளதாக மாநில தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இதனை செய்தியாளரிடம் பொதுச் செயலாளர் ரா தாஸ் அவர்கள் தெரிவித்தார்.
ரெண்டு கட்ட பயிற்சி ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கு அரசு அளித்திருக்கிறார்கள். ரெண்டு கட்ட பயிற்சிக்கு பிறகும் குறிப்பாக தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருப்பதால் ஆசிரியர் அரசு ஊழியருடைய வாக்கு மிகவும் முக்கியமானது, முக்கியத்துவமானது. தேர்தல் வாக்குரிமையிலே மிகவும் முக்கியம் வாய்ந்த ஆசிரியர் அரசுடைய வாக்குரிமையை 100 விழுக்காடு செலுத்த வேண்டும் என்கின்ற விஷயத்தை இங்கே பதிவு செய்ய வந்திருக்கின்றார். குறிப்பாக தேர்தலில் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும் என்று விழிப்புணர்வு தரக்கூடிய தேர்தல் ஆணையம் பொதுமக்களுக்கு எப்படி 100% விழிப்புணர்வோடு 100% வாக்கை செலுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கிறதோ, அதே போன்று ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் 100% வாக்குரிமை செலுத்த வேண்டும் என்ற விழிப்புணர்வை சங்க பிரதிநிதிகள் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு வருகிறோம். அதே நேரத்தில் தேர்தல் பயிற்சி முகாம்களில் ஆங்கொன்றும் இங்கொன்றும் இருக்கின்ற சில குறைபாடுகள் நீக்க வேண்டும் என்றும் நான் கொடுத்திருக்கின்றேன். குறிப்பாக EDC ஓட்டு என்கின்ற அந்த முறையானது கிட்டத்தட்ட 60 விழுக்காடுக்கு மேல் இப்பொழுது செலுத்தியிருக்கிறோம். ஆனாலும் 40 விழுக்காடும் முழுமை பெற வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஃபார்ம் 12 2-3 முறை நாங்கள் அந்த ROS கொடுத்தோம். அந்த உதவி மாவட்டத்தினுடைய தேர்தல் அலுவலரிடத்தில் வழங்கியும் அதை புறக்கணிக்கின்ற அல்லது அதற்கான முழுமையான பணியை செய்ய முடியாத தேக்க நிலையை நாங்கள் சுட்டிக்காட்டி வந்திருக்கின்றேன். எனவே மூன்றாம் கட்ட பயிற்சியிலே அந்த முழுமை பெற வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து, குறிப்பாக மாவட்டம் விட்டு மாவட்டம் அல்லது பாராளுமன்ற தொகுதி மாறி வந்திருக்கின்ற பணி செய்கின்ற ஊழியர்களுக்கான தபால் ஓட்டிலே தேக்கம் இருக்கிறது. எனவே ஊழியர்கள் பணியாற்றுகின்ற அந்த நேரத்தில் ஊழியருடைய வருகையை எப்படி உத்தரவாதம் பெறுகிறோமோ அந்த உத்தரவாதத்திலேயே அதே நேரத்தில் இவர்கள் தேர்தல் வாக்கை செலுத்தி விட்டார்களா அல்லது இடிசி பெற்றிருக்கிறார்களா அல்லது தபால் ஓட்டு இவர்களுக்கு வந்திருக்கிறதா என்கின்ற விஷயத்தையும் அட்டவணைப்படுத்தி அதை தொகுத்து அதிலிருந்து ஃபில்டர் செய்து எவ்வளவு பேர் செய்யவில்லை, எவ்வளவு பேருக்கு தபால் ஓட்டு இல்லை என்ற விவரத்தை இன்று தொழில்நுட்ப வசதியில் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் சுட்டிக்காட்டியிருக்கின்றேன். அதே போன்று குறிப்பா பெண் ஆசிரியர்கள், பெண் ஊழியர்கள், ஆசிரியர், அரசு ஊழியர், பெண் பணியாளர்கள் பின்தங்கிய பகுதி, மலைப்பகுதி, கடற்கரை ஓர பகுதியிலே, அந்த மலைப்பாங்கான பகுதியிலே போக்குவரத்து இல்லாத இடத்திலே பெண் ஆசிரியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் உரிய வாகன வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கின்றேன். குறிப்பாக தற்பொழுது தலைமை தேர்தல் அலுவலரை சந்திக்கும் பொழுது மிக யதார்த்தமான விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் முழுக்க அத்தனை ஆர்ஓக்களுக்கும் தற்பொழுது தேர்தல் மாவட்டத்தினுடைய தேர்தல் அலுவலருக்கு ஆணையிட்டதாக தெரிவித்திருக்கிறார். இரண்டொரு நாட்களில் கூட இதை முழுமை பெற்றுவிடும் என்ற நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். எனவே அதை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த கோரிக்கை மனுவை நான் அளித்துவிட்டு வந்திருக்கின்றேன். இரண்டொரு நாட்கு முன்பு கூட ஜாக்டோஜியோ கோரிக்கை அளித்திருக்கிறார்கள். அதில் விடுபட்ட நிலைப்பாடையும் சுட்டிக்காட்டி வந்திருக்கின்றேன். எனவே ஜாக்டோஜியோவின் ஒரு அங்கத்தினராக, உறுப்பினராக, ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற நான் தனிச்சங்க நடவடிக்கையாகவும் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டின் சார்பாக தற்போது தேர்தல் ஆணையரிடத்திலே தெரிவித்திருக்கின்றேன் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.